வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நமக்கு நேரில் நடந்த ஒரு விஷயத்தான். வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி தெரியாமல் வாங்கிட்டு அதனால் பட்ட பிரச்சனைகளை தான். சரி, அப்படி என்ன தான் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றி தான் வீடியோக்களை போய் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலே ஒரு ஒருத்தர் வந்து நம்ம வீட்டில் வந்து கூப்பிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கோம், பட் ஒர்க் ஆகலை, அதை எப்படியா ரெடி பண்ணி கொடுப்பா அப்படின்னாங்க. என்ன புது வாஷிங் மிஷின் தான் அப்படின்னு சொல்லின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ண ஆரம்பித்தோம். ப்ராப்பராக பவர் கனெக்ஷன் கொடுத்துருந்தாங்க, வாட்டர் லைன் கரெக்டாக கொடுத்துருந்தாங்க, மிஷினை ஆன் பண்ணியிருந்தாங்க, ப்ராப்பராக துணியெல்லாம் இன்சர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டோர்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு செட்டிங்ஸ் வச்சுட்டு ரன் பண்ணுறதுக்கான செட்டிங்ஸ்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது, கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பவர்லாம் கொடுத்து ரன்னிங்லாம் இருக்குது. இப்போ துணி அதுக்கு தகுந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டாங்க, ரன் பண்ணுறாங்க. ஆனால் ரன் ஆகலை. ஆன் பண்ணாங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட ரன் கண் காட்டுறாங்க, என்ன ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லிவிட்டு. நமக்கு துணி தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணாங்க ஆப்ஷனு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம டைம் குயிக்காக இருக்கிறதுனால குயிக் தட்டி வச்சுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா முப்பது செகண்ட் வந்து முப்பது நிமிஷம் வந்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ப்ளே டெம்பரேச்சர் செட் பண்ணுறோம். டெம்பரேச்சர் செட் பண்ணி முப்பத்தெட்டு செகண்டாக மாறிடுச்சு. நாற்பது டிகிரி டெம்பரேச்சர் செட் பண்ணியாச்சு. நாம் இதை வாஷ் பண்ணுறதுக்கு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ப்ளே பண்ணதுக்கப்புறம் தான் ப்ராப்ளமே என்னென்னு தெரிய ஆரம்பிச்சது. அவங்க சொன்னாங்க, தம்பி நம்ம வீட்டில் டேங்க் இல்லை, டேங்க்குக்கு பதிலாக நாங்கள் ட்ரம்மு வச்சு ட்ரம்முலேருந்து தண்ணி வந்து இன்சர்ட் பண்ணோம், ஸ்லாப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்லாப்லேயும் வச்சு ஃபிட் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, ஸ்லாப்லேயும் வச்சு ஒர்க் ஆகலையா அப்படின்னா, தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம இன்சர்ட்டே ஆகலை. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி நமக்கு தண்ணி வந்து ஊற்றாதனால சரி என்னடா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணோம். துணியிலலாம் பார்த்தாச்சு, தண்ணி வந்து ஒரு ட்ராப் கூட இறங்கலை. சரி லிக்விடை ஊற்றுவோன்னு சொல்லிட்டு லிக்விடை ஊற்றுனாங்க. லிக்விடை ஊற்றிட்டு வெயிட் பண்ணியிருந்தாங்க, துணி வாஷ் பண்ணிடலாம் இன்றைக்காவது, நம்ம எலக்ட்ரீஷியன் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. துணி வந்து ஆட்டோமேட்டிக்காக செக் பண்ண ஆரம்பிச்சுட்டு அது செகண்டுக்கு பார்ப்போம் நான் இது ஆரம்பிச்சிச்சு. தண்ணி இன்செர்ட் வராதனால கேலிப்ரேஷன் வெயிட்டிங்கில் இருந்தது. சரி, ரொம்ப நேரம் அந்த ப்ராசஸ் வந்து நடந்துகிட்டே இருந்தது. ஆனால் டைமிங் பார்த்திங்கன்னா முப்பத்தேழு நெக்ஸ்ட் நிமிஷத்தில் இருந்தது அப்படியே ஹோல்ட் ஆகிடுச்சு. டைமிங் குறையவே இல்லை. ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆனாலும் அந்த முப்பத்தேழு நிமிஷன்றது குறையவே இல்லை. ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் அந்த நிமி குறைஞ்சிட்டே இருந்துக்கணும். தண்ணி நமக்கு வரல. சரி என்ன எரர் வருது, என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணியிருப்போம். வெயிட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எரர் காட்டுச்சு.
இதில் காட்டுற எரரை கண்டுபிடிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட கால் மணி நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து அது வரைக்கும் அந்த அக்கா சொல்லிகிட்டு இருந்தாங்க என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி வந்தவர் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதை வந்து வாட்டர் டேங்க் இருந்தால் தான் ஃபிட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொன்னாங்க. சரி, இவங்களும் செக் பண்ணி பார்த்துருக்காங்க, பட் இன்ஸ்ட் ஒர்க் ஆகலை. நாமளும் செக் பண்ணலாம் என்ன எரர் காட்டுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் தான் நம்ம ரெடி பண்ண முடியும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். துணிலாம் எந்த ஒரு ட்ராப் வாட்டர் ட்ராப்ஸும் நமக்கு தெரியல. ஆனால் முப்பத்தேழு சென்ட் செகண்ட் முப்பத்தேழு நிமிஷன்றது முப்பத்தேழு நிமிஷமாக அப்படியே தான் இருந்தது. கிட்டத்தட்ட இது கால் மணி நேரமாக அப்படியே டிஸ்பிளே ஆனது டிஸ்பிளே ஆனதாக இருந்தது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம எரர் காட்டிடுச்சு, ஐஇ எரர்னு சொல்லிட்டு. சரி, ஐஇ எரர் அப்படின்னு என்ன அப்படின்னு சொல்லிட்டு மேனுவல் எடுத்து படிக்க ஆரம்பித்தோம். Water supply failure, water supply வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒழுங்காக வந்து இதாகலை அப்படின்னு போட்டிருந்தான். சரி, எப்படி தான் வாட்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உன்னிப்பாக கவனிச்சதில் ரெண்டு மீட்டருக்கு மேலே இருந்தால் தான் வாட்டர் எடுத்துன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து இந்த ப்ராப்ளம் வந்ததுடனே பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராப்ளத்தை தவிர்த்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நாம் வாட்டர் டேங்க் வச்சுருக்கணும். கிட்டத்தட்ட நம்ம மாடியில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் டேங்க் வச்சுருந்தா மட்டும்தான் நமக்கு இந்த ப்ராப்ளம் வராது. இதை தவிர்க்கிறதுக்கான வழி நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு தண்ணி வந்து ஊற்ற ஆரம்பிச்சிச்சு. இது எப்போ வாட்டர் டேங்க் இல்லாமலே தண்ணி ஊற்றுது அப்படின்னு பார்க்குறீங்களா? இதுக்கு ஒரு சிம்பிள் ஐடியா பார்த்தோம். இதுக்கு முன்னாடி வந்து எலக்ட்ரிஷியன்லாம் கிட்டத்தட்ட நாலா நாலாயிரம் ஐயாயிரம் ஆகும் ரெடி பண்ணுறதுக்கு, மோட்டர் ப்ரெஷர் வால்லாம் வைக்கணும், டேங்க் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். நம்ம சிம்பிளாக ஒரு ஐடியா யோசிச்சு இதை மாற்றிட்டோம். இதன் மூலமாக செலவும் கம்மியாச்சு, குறுகிய நேரத்தில் வேலையும் முடிஞ்சது. என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, வாட்டர் பம்ப், அதாவது நம்ம ஃபேன்லலாம் யூஸ் பண்ணுவோம் கூலிங் வாட்டர் கூலிங் பம்பில் வாட்டர் பம்ப் கிட்டத்தட்ட நமக்கு காஸ்ட் பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பது வரைக்கும் வரும். அந்த பம்பை வாங்கி நான் இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டேங்க்கில் கொடுத்துருந்தாங்க, நான் டேங்க்லேருந்து ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணிவிட்டு டெமோ பார்த்துட்டோம். இதை வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு தான் நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பவர் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபங்க்ஷன் ஆகுது பார்த்தீங்களா, நுர நல்லா கிளம்பி வருது.
இது எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் டேங்கை ரிமூவ் பண்ணிவிட்டு செப்பரேட்டாக ஒரு அன்னக்கூடையில் தண்ணி வச்சு மோட்டர் இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்படியும் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு நம்ம செஞ்சிட்டோம். அது உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. கிட்டத்தட்ட இதுக்கான செலவே பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான், ஒரு ஆயிரம் ரூபாய் தான் செலவாச்சு. இதே மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வந்து நம்ம வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணணும், பட் டேங்க் இல்லை அப்படின்னும் போது இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணலாம். இது எப்படி டெம்பரரியாக ஃபிட் பண்ணுறது, பர்மனெண்ட்டாக ஃபிட் பண்ணுறது நம்ம ரெண்டு வீடியோ போட போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வாட்டர் லைன்லேருந்து பிளாக் ஹோஸ் ரெயின் ஹோஸ் கொடுத்துருக்கோம். அந்த ஹோஸ் பார்த்திங்கன்னா நேராக நமக்கு வாட்டர் பம்ப், இந்த பம்ப் பார்த்திங்கன்னா நம்ம கடையில் கிடைக்குதும். இந்த பம்பு கனெக்ட் பண்ணிட்டோம். இந்த பம்பு வந்து கண்டினியூஸாக ஓடுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவ்வளோ ப்ரெஷர்லாம் அதிகமாக இருக்காது. இப்போ இதை ரிமூவ் பண்ணிட்டோம். ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா ட்ரம்மில் போட்டு யூஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு ட்ரம்மை ஃபில் பண்ணி அப்படின்னா மூணு டைம் வரைக்கும் வாஷ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ரெண்டு வாஷிங் பண்ண முடியும் இது மூலமாக. இதுக்கான செலவு பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாயில் முடிஞ்சது. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் இருக்காங்க, டேங்க் இல்லை, ஆனால் வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த யூஸ் ஆகும். இது மாத்திரம் பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்டர் வரைக்கும் ப்ரெஷர் தள்ளும். ரொம்ப ஹெவி ப்ரெஷராகவும் இருக்காது, ஆனால் டேப்புக்கு தேவையான ப்ரெஷர் கரெக்டாக இருக்கும். இதை எப்படி ப்ராப்பராக கனெக்ஷன் பண்ணி வாட்டரில் இன்சர்ட் பண்ணணும், ஜாயிண்ட் எப்படி போடணும் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் அடுத்த வீடியோவில் இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் போட ட்ரை பண்ணுறேன். இப்போ ரெடி பண்ணி போட்ட வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு ஓனர் அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கிட்டத்தட்ட வாங்கி மிஷின் வாங்கி ரெண்டு மாதம் ஆச்சுங்க, வீட்டில் சும்மா தான் வச்சுருந்தேன் அப்படின்னாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் சிம்பிளாக முடிஞ்சது. கிட்டத்தட்ட எவ்வளோ செலவாகும்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இந்த இவ்வளோ செலவு கம்மியாகவும் இவ்வளோ நல்லாவும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் சந்தோஷம், நம்மளுக்கும் சந்தோஷம். இது வரைக்கும் வீடியோ பார்த்துட்டு அனைவருக்கும் நன்றி. Thank you for support. Bolt Nut Washer.